2020 BEO examination ஃபெப்ரவரியில் 4-5 பேட்சாக நடந்துச்சு. அதில் ஒரு பேட்சில் கேட்டிருந்த கொஷின் தான் இது. Simplify 4 power 3 into 2 power 3 into 5 power 3. 4 option கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு போட்டுடலாம். ஏன்னு கேட்டோம்னா நமக்கு வந்து பேஸ் தான் டிஃபர் ஆகுது, பவர் வந்து சேமாக இருக்குது, எல்லாமே க்யூபு பவர் தான். ஸோ கீழே இருக்க பேஸெல்லாம் மல்டிபிள் பண்ணி பவர் அதே போட்டுடலாம். கீழே இருக்கிறதெல்லாம் மல்டிபிள் பண்ணுறோன்னா 2 5 10, 14 40, 40 பவர். மேலே இருக்கிறது எல்லாமே க்யூப் பவர் தான். அப்போ க்யூப்பை வந்து காமனாக போட்டுக்கலாம். இப்போ ஆன்சர் வந்து 40 பவர் 3, 40 க்யூப்ன்றதான் ரைட் ஆன்சர். அடுத்த கொஷின் பார்த்தோன்னா, if x percentage of x is which is equal to 25, then x is என்ன அப்படின்னு சொல்லிட்டு ABCD 4 option கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா எக்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் எக்ஸ் அப்படின்றது 25ன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த கணக்கு நல்லா டிரைவ் பண்ணிட்டாலே நமக்கு ஆன்சர் கிடைச்ச மாதிரி தான். எக்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் எக்ஸ் வந்து 25, அப்போ எக்ஸ் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம எக்ஸை வந்து இங்கே வச்சுக்கிறோம். X into x equal to 25, இங்கே வகுத்தலில் இருக்க 100 இங்கே போனால் பெருக்கலாகும். அப்போ 25 இன்ட்டு 100 2500ன்னு வந்துடும். இப்போது எக்ஸ் இன்ட்டு எக்ஸு 2500 எப்படி எழுதலாம்? 50 இன்ட்டு 50ன்னு எழுதலாம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 50. The right answer is 50. அதாவது எப்படி எழுதுவோன்னா எக்ஸ் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 2500ன்னு வரும். எக்ஸ் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 50 இன்ட்டு 50ன்னு எழுதுவோம். எக்ஸ் ஈக்குவல் டு 50ன்னு வரும் இல்லையா? அந்த மெத்தட் தான் இது. Next, if the length breadth height, அதாவது LBH respectively கொடுக்குறாங்க. 12 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர். அப்போனா வால்யூம் என்னன்னு கேட்குறாங்க. எதோடது? கியூபாய்டோடது. கியூபாய்டோடது கனசெவ்வகம். கனசெவ்வகத்தோட வால்யூம் வந்து LBH. So L வந்து நமக்கு 12, B வந்து 8, H வந்து 6. அப்படியே மல்டிபிள் பண்ண வேண்டியதான். 8 12 96, 6 96 என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மல்டிபிள் பண்ணுவோம். இருங்க வரோம். 12 8 6 48, 48 into 12 96 48 5, 576 centimetre cube. 576 centimetre cube. So the answer is B. இது வந்து centimetre cube. Next one, HCF of P5, P11, P8 is என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் தான் HCF. காமனாக இருக்கணும். இப்போ P5 எடுத்துக்கிட்டோன்னா இதுலேயும் P5 இருக்கும், இதுலேயும் P5 இருக்கும். ஆனால் P8 வந்து இதில் P8 இருக்கும், ஆனால் இதில் P8 இருக்காது. P11 எதுலேயுமே இருக்காது. அப்போ எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் எதுனா P5 தான். The right answer is P5.
Next, if the side of a cube is 10 centimeter, ஒரு கன சதுரத்தின் பக்கம் வந்து 10 centimeter, then the volume of the cube is என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கன சதுரத்தின் கன அளவு ஏ கியூப் ஃபார்முலா நமக்கு தெரியும். வால்யூம் ஆஃப் the cube வந்து ஃபார்முலா ஏ கியூபு. ஏ வந்து 10ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 10 கியூபு, 10 கியூப்னா 1000 வரும். 10 into 10 into 10, 1000 centimeter cube. இதில் எது ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் right answer, 1000 centimeter cube. Next one, if the population in a town has increased from 20,000 to 25,000 in a year, ஒரு வருஷத்தில் ஒரு நகரத்தின் மக்கள் தொகை வந்து 20,000லேருந்து 25,000 மாறுது. Then the percentage increased in population is, எத்தனை சதவிகிதம் மக்கள் தொகை உயர்ந்திருக்குன்னு கேட்குறாங்க. கவுண்டிங்கில் கொடுத்துட்டு பர்சன்டேஜில் கேட்குறாங்க. ஆக்சுவலாக அதோட ஸ்ட்ரென்த் வந்து 20,000 தான். 20,000த்துலேருந்து 25,000 உயர்ந்திருக்கு. எவ்வளோ உயர்ந்திருக்குன்னா 5,000 இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது 20,000 இருந்தது, 5,000 அதிகமாகி 25,000 ஆயிருக்கு. அப்போ பர்சன்டேஜ்னால் நம்ம என்ன பண்ணுவோம்? 100க்கு கண்டுபிடிப்போம், இன்ட்டு 100. இப்போது 3 சைஃபர் 3 சைஃபர், ஒரு 20, 5 20, ஐயஞ்சு 25 percentage. Option B is the right answer. Next, if 30% of X is 150, 30% அப்படின்னா அது 30/100ன்னு எழுதுவோம். எதோடதுன்னா எக்ஸோடது. அது என்ன வேல்யூனா 150ன்னு கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம டிரைவ் பண்ணிட்டாலே ஆன்சர் கரெக்டாக வந்துடும். தென் எக்ஸ் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 30% of X is 150, then X என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எக்ஸ் அப்படி இங்கே வச்சுக்கலாம் நம்ம. 150 அப்படியே இருக்கட்டும். இந்த 30/100 இந்த பக்கம் போகும்போது என்னவா மாறும்னா 100/30 மாறிடும். ஸோ ஒரு 30 30, 5 30 150. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 500, 5 into 100 500. Option is A. A is the right answer. So remaining sums வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.